மரகத தமால தபால மலர்மொட்டுகளை மொய்கின்ற பொன்னிற போ மாதவன் மார்பிலில் வாசம் புரிந்தங்கு சில பெற்றும் விழிகள் மரகத தமால மலர் முட்டுகளை மொய்கின்ற பொன்னிற போ மாதவன் மார்பினில் வாசம் புரிந்தங்கு குறிந்தங்கு மெய்சிலேற்றும் விழிகள் பரவும் பல்வடிவத்தின் செல்வபடமாகும் திருமகளின் அழகு விழிகள் பழிவோடு கந்த இரு விழிகளின் கடை நோக்கு மங்களமென கருகவே உள் சென்று வெளிவந்து உலவிடும் பெண் வந்து நீலமா முகில் வண்ண திருமுகம் காண்கின்ற ஆசையால் மேல் சுழன்று கோலம் கண்டு உடன் நாடமேற மீண்டும் கீழ் வந்து மேல் சென்றிடும் அலைமகள் கண் என் வாழ்வில் செல்வம் எல்லாம் தருகவே கனகமழை பொழிகின்ற மேகமே லக்ஷ்மியே வந்தருகவே கனகதாரை என்னும் துதி கேட்டு வாழ்விலே ஐஸ்வர்யம் தந்தருகவே ஆனந்தமாய் சற்று விழிகளை மூடிய முகுந்தனை காணும் விழிகள் ஆனந்தம் தந்தபடி இமை சிறிதும் அசையாது இனிமையை பார்க்கும் விழிகள் மன்மதாயலை தண்டில் ஏக்கும் விழிகள் பள்ளி கொள்ளும் பரமனின் திருமகளின் பாதி மூடும் விழிகள் செல்வ சுகம் யாவும் அருகு எந்த கடை பார்வை நாரணனின் கௌஸ்துப மார்பில் வாழ்கின்றதோ எந்த கடை பார்வை இந்திரனின் நீலமணி சரமாய் ஒழ்கின்ற கடை பார்வை சுந்தர திருமாலின் தேவைகளை கருகின்ற து அந்த கடை பார்வை வீசிடும் கமல மகள் மங்களவென கருகவே கனகமழை பொழிகின்ற கருண்ய மேகமே லக்ஷ்மியே வந்தருகவே ும் துலேட்டு வாழ்விலே ஐஸ்வர்யம் தந்தருகவே மேகமாய் காருண்டு காட்சி தரும் விஷ்ணுவின் திருமாவில் நிலை கொண்டு கொளிர்கின்ற மின்னலாகி அகில உலகுக்கும் தாயுமாகி பார்கவ குலத்தினில் அவதரித்து பூஜை செய்வதற்குரியதாகி பரிமளிக்கும் வடிவம் எது போவது என்னை மங்களம் பொழியட்டுமே அசுரனை அசுரைய திருமாலி நெஞ்சு மன்மதன் சென்ற வழி செய்தவை அந்த கடகுமரி திருவின் பார்வை பொன்சிரிப்பேன்டும் அந்த கடை கண் பார்வை என்னையும் அருளட்டுமே கனக மழை பொழிகின்ற கருண்யமேகமே லக்ஷ்மியே வந்தருகவே கனகதாரை என்னும் துதி கேட்டு வாழ்விலே ஐஸ்வர்யம் தந்தருகவே உலகாடும் வாய்ப்பையும் இந்திர பதவியையும் வேடிக்கையாய் கொடுக்கும் முரனை வெற்றி கொண்ட விஷ்ணுவிற்கு பெரும் ஆனந்தம் தந்து நிற்கும் நீலோப்பல மலரின் உட்புற பகுதி நளினமாய் தோன்றி நிற்கும் நிலமகளின் கடை நோக்கில் ஒரு பாதி என் மீது கணமேனும் பொழிய கருணை பார்வை சொர்க்கத்தை தருகின்றதோ அந்த கருணை பார்வை கொண்டவள் தாமரை மலர் மீது வீற்றிருக்கும் அன்னையாம் ஸ்ரீ மகாலட்சுமியின் திருநோக்கு தேவைகளை அருளட்டுமே ൊികയമേകമേ ലക്ഷ്മിയേ വരുളവേ കനകാരും തുതി കെട്ടവാൾവിലേ ഐശ്വര്യം തന്നരുവേ கூட்டியே வந்து நிற்கும் திருமகளின் விழி என்னும் தயை கொண்ட நீருண்ட கரிய வண்ண மேகம் ஏழ்மையால் துயருற்று வாழ்கின்ற சாதக குஞ்சுகளம் எங்களுக்கு செல்வ மழை பெய்து பெரும் பாவம் வறுமை நீக்கி வளமெல்லாம் அருள மே கலை மாமகள் என்றும் கருட கொடியின் மலை மாமகள் என்றுமா நிலமாடும்ும் சம்பரி என்றும் பிறை சூடும் பெண் மலைமகளமா உதகத்திலே நின்று உயிர் படை முடிப்பதை விளையாட்டன செய்வள் மூபுலகம் ஆடும் நாராயணனின் போற்றி போற்றி கனகமழை பொழிகின்ற காருண்யமேகமே லக்ஷ்மியே வந்தருகவே கனகதாரை என்னும் துதி கேட்டு வாழ்விலே ஐஸ்வர்யம் தந்தருகவே நல்ல பல செயலுக்கு ஏற்றபடி பயன் தரும் வேத வடிவினே போற்றி நளின மிகு அழகிய குணங்களின் உறைவிடமிரதி தேவி போற்றி போற்றி எையில் சக்தி எனவாகி தாமரையில் அமரும் மலர் மகளை போற்றி எங்கும் பிணங்கிடும் பூரணமைகளில் புருஷ உத்தமரி துணையை போற்றி போற்றி போற்ற சந்திரத்தேவனுடன் தேவகமுதத்தினுடன் பிறந்தவளை போற்றி போற்றி நந்த கோவிந்த நாராயணனின் நாயகிய நிலமகளை போற்றி போற்றி கனக மழை பொழிகின்ற கருண்யமேகமே லக்ஷ்மியே வந்தருகவே கனகதாரை என்னும் துதி கேட்டு வாழ்விலே ஐஸ்வர்யம் தந்தருகவே தாமரையை செந்தளிற்கரமேந்தும் செந்திருவி போற்றி போற்றி கரணி மண்டலம் முழுதும் அரசாட்சி செய்கின்ற நாயகிய போற்றி போற்றி தேவாதி தேவர்க்கு ஆதி முதல் தயை புரியும் செல்வமே போற்றி போற்றி சாங்கம் என்னும் பிள்ளை ஏந்திடும் ராமனின் போற்றி போற்றி பிருகுனியின் புதல்வியாய் அவதாரம் செய்தவளே தேவியே போற்றி போற்றி திருமாலின் வள மார்பில் நிறைவாக உறைபவளை திருமகளே போற்றி போற்றி கமலமும் மலரில் ஆலயம் கொண்டவளை லக்ஷ்மியே போற்றி போற்றி காலடிகள் மூன்றினால் உலகினை அழந்த தாமோதரனின் துணையை போற்றி கனகமழை பொழிகின்ற காருண்யமேகமே லக்ஷ்மியே வந்தருகவே கனகதாரை என்னும் துதி கேட்டு வாழ்விலே ஐஸ்வர்யம் தந்தருகவே ஒளி சுடரும் காந்தியும் தாமரை விழிகளும் கொண்டவளை போற்றி போற்றி உலகம் அனைத்தையும் இயக்கிடும் மங்கள நாயகியே போற்றி போற்றி அமரருடன் அனைவரும் அடிப்பணிந்தே தோறும் அலைபகளை போற்றி போற்றி நந்த கோபால் குமர நந்த கோபாலனின் நாயகியை போற்றி போற்றி செல்வங்கள் தருபவளை ஐம்புலனும் ஆனந்தம் செய்யும் தாயே கை பதவிகள் அரியாசனங்களை தருகின்ற கமல அல்லல் வினைகளை போக்குபவளே எங்கள் அஞ்ஞானம் நீக்குபவளே செல்வியே தொழுகிறேன் உன்னையே அன்னையே என்னையே என்றும் காப்பாய் കനക മഴ പൊഴിക കാരുണ്യേകമേ ലക്ഷ്മിയേ വന്ദരുളകതാരൈ എന്നും തുതി കേട്ടേ ഐശ്വര്യം തരുളവേ அடியார்க்கு பொழுதெலாம் துணை நின்று செல்வங்கையாவற்றையும் முழுதாக பொழிகின்ற திருநோக்கு எவருடைய கடை கண்ணின் கருணை நோக்கு அந்த கருணை நோக்கு முரகரியின் மனவாடும் திருமகளே உனது நோக்கு உன்னையில் மனதாலும் மெய்யாலும் சொல்லாலும் துதி செய்து புகழ்கிறேன் பத்மமலரில் வாழும் பத்மினி பத்மத்தை கையேந்தும் பதுமனிதியே புத்தொழி வீசும் பெண் ஆடை மணமாலையுடன் முணிகின்ற செல்வச் சுடரே பகவதி ஹரிநாதனின் பிராணநாயகிய நெஞ்சமெல்லாம் அறிந்தோய் ஜகமோவினுக்கும் பெரும் ஐஸ்வர்யம் தருபவளை என்னிடம் கருணை காட்டு கனக மழை பொழிகின்ற மேகமே லக்ஷ்மியே வந்தருகவே கனகதாரை என்னும் துதி கேட்டு வாழ்விலே ஐஸ்வர்யம் தந்தருகவே தேவதை நதியின் தெளிவான தூயனன் நீரினை பொக்குடத்தில் திசைகளில் மதையானைகள் ஏந்தி நீராட்டத்திகழ் என்ற தெய்வ அழகே பெற்ற பெண்ணே உலகம் அன் அன்னையே தரணிகளின் தலைவனாம் திருமாலின் மனைவியே காலை உனை துதி செய்கிறேன் மலர் போன்ற அழகிய கண்ணனின் ஆனந்த காதலி யம் இல்லாமல் ஏழ்மையில் உடல்வதில் முதல்வனாய் நிற்பவன் அருள் வெள்ளமலை மோதும் உங்கடை கண்களின் பார்வைக்கு ஏங்கி நிற்கும் அடியனை முந்தையை உண்மையாய் தேடிடும் என்னை நீ காண வேண்டும் கனக மழை பொழிகின்ற மேகமே, லக்ஷ்மியே வந்தருகவே தாரை என்னும் துதி கேட்டு வாழ்விலே ஐஸ்வர்யம் தந்தருகவே தாயா மோகன லக்ஷ்மியை மேற் புகழும் மனித எவரும் சான்றோர்கள் போற்றிடும் அறிவாளி ஆகிறார் செல்வம் எல்லாம் பெறுகிறார் ஜகமிதில் மேம்பட்ட குணம் வர வாக்கியம் பல பெறுகிறார் செல்வமெல்லாம் பெறுகிறார்